ஹலோ, கம்பெனிலேருந்து இன்னும் மெயிலே அனுப்பலடா, அது என்னன்னு கொஞ்சம் பாரு. இவன் என்ன இங்கே பண்ணுறான்? ஏய் நான் கூப்பிடுறேன் வை. டேய் தம்பி,
ஆ அண்ணா,
என்னடா இங்கே வந்து லோடிங் வேலை பார்த்துட்டு இருக்க?
காலேஜ் முடிச்சுட்டு வந்து மதியானத்துக்கு மேலே சும்மா தானே இருக்கேன். அதான் அப்பா எதனா பார்ட் டைம் ஜாபுக்கு போக சொன்னார்.
அதனால படிக்கிற பையன் லோடிங் வேலை பார்க்க சொன்னாங்களா காலேஜுக்கு போகாம? நீ செய்கிற வேலைக்கு எவ்வளோ தரேன்னு சொல்லியிருக்காங்க?
முந்நூறுவாண்ணே.
முந்நூறுரூபா கொடுத்தா மதியானத்துக்கு மேலே வந்து வேலை செய்வ. இதே ஆயிரத்தி இரநூறுபா கொடுத்தா காலேஜே விட்டு வந்துடுவா நீ. முதல்ல படிக்கிற வேலையை போய் பாருடா, போடா.
சரிங்கண்ணா.
டேய்
ஆ
சாப்பிட்டியா?
இல்லைண்ணே.
முதல்ல போய் சாப்பிடு போ, அப்பாட்ட நான் பேசிக்கிறேன்.
சரிங்கண்ணே.